ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். இது ஒரு ட்ரெயின் ட்ராவல் விலாகுன்னு கிடையாது, ரீடெவலப்மெண்ட் விலாக் தான் இது. நம்ம அரக்கோணம் ரீடெவலப்மெண்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி திருப்பதியும் ஓரளவுக்கு எடுத்திருப்போம். அதே போல் நம்ம இப்போ திருத்தணி railway station வந்திருக்கோம். இங்கே நடக்கிற ரீடெவலப்மெண்ட்டு ப்ராஜெக்ட் எப்படி போகுது, என்னென்னலாம் புதுசாக கட்டின்னு இருக்காங்க, இன்னும் என்னென்னலாம் எடுத்துன்னு வர போகிறாங்க, அதை பற்றி தான் இந்த விலாகில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இந்த பக்கம் திருத்தணி வரைக்கும் வந்தோம். சரி, இதையும் கவர் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு சூப்பராகவே இருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். திருத்தணி ரீடெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் இப்போ தான் கட்டியிருக்காங்க புதுசாக. சூப்பராகவே அந்த மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் மாதிரி கட்டி சூப்பராகவே இது பண்ணி வச்சுருக்காங்க. வெளியே வந்து ஆட்டோ ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்த உடனே இங்கேயே எல்லாமே உங்களுக்கு இருக்குது. டிக்கெட் கவுண்டர் உள்ளே போயிட்டு ரைட் சைட்லேயே இந்த இடத்துலையே இருக்குது. டிக்கெட் வேணால் எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா புதுசாக பில்டிங் ஏதோ கட்டின்னு இருக்காங்க. இது எதுனா ஆஃபீஸ் எதுனா ரூமாக எதுனா இருக்கலாம். அப்படியே நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் எல்லாம் அங்கே கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங்கான வசதி எல்லாமே இங்கேயே இருக்குது. சைக்கிள், பைக்கு, மந்த்லி பாஸு அப்படியெல்லாம், அதே மாதிரி ரயில்வே ஸ்டாஃப் ஒன்லி பைக் அப்படிலாம் வந்துட்டு ஒரு தோராயமான கணக்கு வச்சு அங்கே ஏதோ வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து அதை இதில் நோட்டீஸ் பண்ணிங்க. அடுத்த வாட்டி வந்தால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த நீட்டு வரைக்கும் இருக்குது நம்ம பைக் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்டேஷன்லேருந்து வெளியே இருந்து நீங்கள் உள்ளே வரும்போது ஸ்ட்ரெயிட்டாக இப்படிக்கா வந்தீங்கன்னா இது உள்ளே வரா மாதிரி சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், கிட்டே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பைக் பார்க்கிங் வசதி, இந்த ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லாம், ஃப்ரண்ட்டில் இருக்கிற என்ட்ரன்ஸ் எல்லாம் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. சூப்பராகவே எல்லாமே கட்டியிருக்காங்க. அந்த கோயிலோட ஸ்ட்ரக்சர் மாதிரியே இந்த திருத்தணியோட ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் இருக்குது. சூப்பராகவே இருக்குன்னு தான் சொல்லலாம். பைக் பார்க்கிங்க்கான ரேட்லாம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சூப்பராகவே இருக்குது. ஃபுல் நீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க அந்த பைக் நிற்க வைக்கிறதுக்கு எல்லாமே. ஒரு அருமையான ரீடெவலப்மெண்ட் ஒர்க்குக்கு கீழே போயின்னு இருக்குது தான் நான் நினைக்கிறேன் இந்த திருத்தணி railway station. ஓகேங்களா, வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ உள்ளே என்னென்ன வித்தியாசம்லாம் இருக்குது, முன்ன இருந்ததை விட இப்போ எப்படி இருக்குது, எதனா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கா, எல்லாமே பார்க்கலாம் வாங்க. அப்படியே நம்ம உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிற்கிற இடம், அந்த பிளாட்ஃபார்ம் மேலே வர அந்த மேலே வரோம் பார்த்தீங்களா, அந்த நிற்கிற ஸ்டெப்ஸு, இந்த இடம்லாம் வந்துட்டு புதுசாகவே கட்டின்னு இருக்காங்க. இப்போ நம்ம அதுக்கீழே தான் நிற்கிறோம். இதுக்கு முன்னே இந்த இடத்துல வந்து இதெல்லாம் இல்லை, இப்போ தான் இதெல்லாம் வந்து கட்டின்னு இருக்காங்க. பின்னாடி பேக்கில் பார்த்தாலே தெரியும், சூப்பராகவே கட்டின்னு இருக்காங்க. அங்கே ஏதோ லோக்கல் ட்ரெயின் வரத்துக்கோசம் ஆளுங்க நிற்கிறாங்க.
மற்றபடி உள்ளே எதனா வித்தியாசமாக எதுவும் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோலாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஓரளவுக்கு வேணால் பண்ணியிருக்காங்க. பேக்கில் காட்டுறேன் பாருங்கள், பேக் கேமராவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நீட்லேருந்து அந்த நீட்டு வரைக்கும் இந்த மாதிரி மேலே ஷீட்டு போட்டு வச்சுருக்காங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. பிளாட்ஃபார்ம் 2வும் 1ம் தான் இப்போது ஃபுல்லாக ரெடி ஆகின்னு இருக்குது. சூப்பராகவே பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்ஸ் ட்ரெயின் நிற்கிது. எல்லாம் அந்த 12:35 லோக்கல் அந்த ட்ரெயினுக்கு தான் வெயிட் பண்ணியிருக்காங்க. அது அந்த வண்டியும் வந்துடுச்சு. அந்த வண்டியை அப்படியே கவர் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. அந்த வெளியே என்ட்ரன்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம வெளியே போகலாம். இந்த வண்டி 12:35க்கு எடுக்கிற வண்டி. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த வண்டி கிளம்பிடும். இப்போ எல்லா விஷயமும் நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். என்னென்ன விஷயம் ரீல் டெவலப்மெண்ட் விஷயத்தில் திருத்தணி கீழே போயின்னு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க. புதுசாக யாருனா வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்து இந்த மாதிரி ட்ரெயின் ட்ராவல், அடுத்து எங்கே ரீடெவலப்மெண்ட் பிளாக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. அது வரைக்கும் உங்களிருந்து வெளியே பெறுவது ஏஜே nagu. Tata, பாய்.
நைட்டுக்கு எங்கே தங்கிட்டு போகலான்னு பிளான் பண்ணுறேன். சரி, அவங்க முடியாது.